கூட்டம் போகக்கூடாது,
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதமானது ஏற்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விமலவேலன் வழங்க கேட்கலாம். வணக்கம் விமலவேலன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கிமியா. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சியின் மாதாந்திர கூட்டமானது இன்று காலை 11 மணிக்கு தொடங்கி நடைபெற்ற நிலையில் கூட்டத்தின் போது 27 தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அதிமுக உறுப்பினர் ஒருவர் எழுந்து இதற்கு முன்பு நடைபெற்ற கூட்டம் தொடர்பாக மினிட் புக்கில் நகர்மன்ற தலைவி சில திருத்தங்கள் மேற்கொண்டு சட்ட விரோதமாக சில செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் இவருக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்ததும் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் கூட்டமானது காரசார விவாதமாக மாறியது. தொடர்ந்து திமுகவை சேர்ந்த உறுப்பினரான ரஹீம் என்பவர் எழுந்து திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அதிமுக உறுப்பினர்கள் செயல்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில் ஆவேசமடைந்த உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடவே கூட்டமானது ஒத்திவைக்கப்படுவதாக நகர்மன்ற தலைவி கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றார். இதற்கு அதிமுக 19வது வார்டு உறுப்பினரான முத்துப்பாண்டி என்பவர் எதிர்ப்பு தெரிவித்து நகர்மன்ற தலைவி ராமலட்சுமியை மறித்து கூட்டத்தை நடத்தியே ஆக வேண்டும் எனவும் மக்கள் பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டும் எனவும் கூறி பிரச்சனையில் ஈடுபட்ட நிலையில் இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நகராட்சியிலிருந்து வெளியே சென்ற நகர்மன்ற தலைவி ராமலட்சுமியை தனது அறைக்குள் உள்ளே செல்ல முயன்றார். ஆனால் அப்போது அவரை அதிமுக பாஜக கவுன்சிலர்கள் அவரது அறைக்கு செல்ல விடாமல் தடுத்தனர். இதனையடுத்து நகராட்சி அலுவலகத்தை விட்டு வெளியே செல்ல முயன்ற தலைவியை கவுன்சிலரான முத்துப்பாண்டி, பாஜக கவுன்சிலர் ராம்குமார் ஆகிய இருவரும் கடுமையான வார்த்தைகளால் பேசி எச்சில் துப்பிய நிலையில் ஆவேசமடைந்த நகர்மன்ற தலைவியான ராமலட்சுமியையும் கடுமையான வார்த்தைகளால் வசை பாடினர். இதனால் நகராட்சி அலுவலகத்திற்குள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஒருவருக்கொருவர் மாறி மாறி வசை பாடிவிட்டு அங்கிருந்து சென்ற நிலையில் நகர்மன்ற தலைவிக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கும் இடையே நடைபெற்ற இந்த பிரச்சனையால் நகராட்சி வளாகத்தில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்த பிரச்சனை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க அதிமுக, பாஜக உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் பல்வேறு பேர் கூட்ட அரங்கில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பிரச்சனைக்கு முடிவுக்கு வருமா என எதிர்பார்ப்பில் காத்திருந்தனர். திவ்யா.